இந்த ஃபோட்டோவில் இருக்கிற சாரோட பேர் துரைசாமி. இவர் வெயிட் லாஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த பழைய ஃபோட்டோஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இவரோட நேச்சர் ஆஃப் ஒர்க் எப்படின்னா, மார்க்கெட்டிங்கில் இருக்கார். வீட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அவருக்கு டைமும் இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஊருக்கு போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கும் டைம் இல்லை அப்படின்னு எனக்கு கேட்டு வந்தார். ஸோ அவருக்கு நான் டயட் சார்ட் கொடுத்து நான் ஃபாலோ பண்ணேன். ஸோ 91 கிலோவிலிருந்து ஒரு 10 kg weight loss பண்ணி இப்போது பார்த்துட்டு இருக்கிற ஃபோட்டோ ஆஃப்டர் வெயிட் லாஸ்க்கு அப்புறம். ஸோ எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குன்னு பாருங்கள். ஸோ உணவின் மூலமாகவே வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கான்செப்ட்டு. ஸோ முன்னாடி இந்த ஃபோட்டோவுக்கும் இப்போ இருக்கிற ஃபோட்டோஸ்க்கும் எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குன்னு நீங்களே பார்த்துட்ருக்கீங்க. அடுத்தது பிரியான்னு ஒரு மேடம் இருக்காங்க. அவங்களுக்கு தைராய்டு இருக்குது. ஸோ 80 கிலோ வெயிட்டை வச்சுக்கிட்டு 2 வருஷமாக கஷ்டப்பட்டு ஒர்க் அவுட் பண்ணியும் ஒரு 100 கிராம் கூட வெயிட் லாஸ் பண்ண முடியல. ஸோ அவங்களுக்கும் நான் டயட் சார்ட் கொடுத்து அவங்கள ஃபாலோ பண்ணேன். ஜஸ்ட் 14 நாளில் 2 கிலோ வெயிட் லாஸ் பண்ணாங்க. அவங்க வெயிட் லாஸ் ஆன சந்தோஷத்தை ஒரு வாய்ஸ் நோட் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த வாய்ஸ் நோட்டை நீங்களே கேளுங்க.
Sir good morning sir. மார்னிங்கே ஒரு ஹாப்பி நியூஸ். நான் 2 kgs நான் வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன் சார். ரொம்ப thanks sir. நீங்கள் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணது. ஆக்சுவலாக எனக்கு ஃபுட்டை பற்றி ஐடியாவே இல்லை. எனக்கு இப்போ தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரியல. எனக்கு ஒரே அழுகையாக தான் வருது. நான் கிட்டத்தட்ட 3-4 வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இந்த ஒரு வருஷம் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன்.
அவ்வளோ ஹாப்பி. அந்த 2 கிலோ வெயிட் லாஸ் பண்ணதை ரொம்பவும் கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க, வெயிட் லாஸே பண்ண முடியாமல். உணவின் மூலமாகவே எப்படி வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத அவங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன். அவங்க வெயிட் லாஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தது சங்கரின்னு ஒரு மேடம் இருக்காங்க. அவங்க 10 கிலோ வெயிட் லாஸ் ஆனதுக்கப்புறம் எனக்கு ஒரு வாய்ஸ் நோட் அனுப்பினாங்க. அந்த வாய்ஸ் நோட்டையும் நீங்கள் கேட்டுருங்க, எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிறத.
ஹாய் சார், நான் வெயிட் செக் பண்ணி இன்னைக்கு காலையில் செக் பண்ணி போட்டிருக்கேன் சார். எனக்கு மொத்தமாக ஒரு 9 கிலோ குறைஞ்சிருக்கு சார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த டயட் ஃபாலோ பண்ணி இவ்வளோ அளவு குறையும் நான் நினச்சி கூட பார்க்கல சார். நல்லா ரிசல்ட் கிடச்சிருக்கு. ரொம்ப thanks sir.
இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வெயிட் லாஸ் பண்ணுறது ரொம்பவும் சுலபமான விஷயந்தான். ஆனால் அதை எப்படி பண்ணுறதுன்னு நிறையா பேர் தெரியாமல் சிக்கலில் போய் மாட்டிக்கிறீங்க. நாம் நார்மலாக இருக்கிற பிஎம்ஐ விட ஒரு 10 கிலோ அதிகமாகிடுச்சு அப்படின்னாவே நமக்கு உடலில் ஒரு சில பிரச்சனைகள் வரும். டயபெட்டிஸ் இருக்கலாம், cholesterol, fatty liver, PCOD, irregular periods என்னவாக இருந்தாலும். ஸோ இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம மேக்ஸிமம் டாக்டர்கிட்ட தான் போவோம். ஸோ டாக்டர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் வெயிட் அதிகமாக இருக்கீங்க, வெயிட்டை குறைச்சா மட்டும்தான் இதெல்லாம் சரியாகும்னு சொல்லுவாங்க. ஸோ வெயிட் லாஸ் அதை பண்ண முடியாமல் தான் நம்ம டாக்டர்கிட்டே போகிறோம். ஸோ அதையும் மீறி ஏதேதோ ட்ரை பண்ணி வெயிட் லாஸ் பண்ணுறாங்கிற பேரில் நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறோம். இதனால் நிறைய அவமானங்கள், துன்பங்கள், ஒரு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட முடியல. அப்படி பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டாலுமே ஃபோட்டோ எடுத்தும் அதை ஹாப்பியாக வச்சுக்க முடியல, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணவும் முடியல. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் பல பேருக்கு இருக்குது. இனிமேல் இதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இந்த டயட்டை பொறுத்த வரைக்கும் டேப்லெட் இல்லை, மெடிசன்ஸ் இல்லை, சப்ளிமெண்ட் எதுவுமே கிடையாது.
இயற்கையான முறையில் உணவின் மூலமாக எப்படி நம்ம வெயிட் லாஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த டயட்டை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வெயிட் லாஸ் பண்ணி ஆரோக்கியமாக இருக்க முடியும். இந்த டயட் சார்ட்டை ஃபாலோ பண்ணுற ஃபுட் ப்ரிப்ரேஷன் எல்லாமே காசு ரொம்ப அதிகமாக செலவாகும் அப்படின்னு நினச்சி நீங்கள் ஒரி பண்ண தேவைப்பட வேண்டாம். இது ரொம்பவும் சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் ரெகுலராக சாப்பிட்ருக்கிற ஃபுட்டை வச்சு தான் உங்களுக்கு நான் டயட் சார்ட் ரெடி பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். இந்த வெயிட் லாஸ் சேலஞ்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே ஒரு 3 கேள்விகள் கேட்டுக்கணும். அது என்னன்னா, நான் எதுக்காக வெயிட் லாஸ் பண்ணணும், யாருக்காக நான் வெயிட் லாஸ் பண்ணணும், நான் வெயிட் லாஸ் பண்ணால் என்னோடய வாழ்க்கை எப்படி மாறும், இதை எல்லாமே முடிவு பண்ணிவிட்டு ஆன்சரை தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களால் டே 1லேருந்து டே 31 வரைக்கும் தொடர்ந்து இந்த சேலஞ்சை கண்டினியூ பண்ண முடியும், சக்ஸஸ் ஆகவும் முடியும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். என்னோடய பேர் கவிதா, வயது 42, என்னோடய வெயிட்டு 120 கிலோ இருக்கேன். எனக்கு டயபெட்டிஸ் இருக்குது, கொலஸ்ட்ரால், ஃபேட்டி லிவர் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ இதனால் என்னால் வெளியே போகக்கூட முடியலை. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கணவரும் குழந்தைகளையும் என்னால் சரிவர பார்த்துக்க முடியல. எப்படியாவது இந்த உடல் எடையை நான் குறைச்சி என்னோடய குழந்தைகளையும் கணவனையும் நல்லா பார்த்துக்கணும். அதுக்காகவே இந்த வெயிட் லாஸில் நான் ஜாயின் பண்ணுறேன். கண்டிப்பாக டே 1லேருந்து டே 31 வெயிட் லாஸ் சேலஞ்சை நான் கண்டிப்பாக முடிப்பேன். இந்த வெயிட் லாஸ் சேலஞ்சை நான் அக்செப்ட் பண்ணுறதுக்கு முக்கிய காரணமே என் கணவருக்காகவும் குழந்தைகளுக்காக மட்டும்தான். ஸோ கண்டிப்பாக என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிறத நாங்கள் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு நீங்கள் இது மாதிரி கமெண்ட் பண்ணணும். இது எதுக்காக நான் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு ஒரு மோட்டிவ் இருக்கணும். அந்த மோட்டிவை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கணும் அப்படிங்கும்போது இது உங்களுக்கு ஞாபகம் வந்துகிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களால் கரெக்டாக அந்த ஒவ்வொரு நாளையும் தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இதை மாதிரி நீங்கள் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் பார்ப்பேன். பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரீப்ளை பண்ணுவேன். ஒவ்வொரு நாளும் இந்த டயட்டை ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் இதை ஞாபகம் வச்சுக்கணும். கிட்டத்தட்ட 1500 பேர் வெயிட் லாஸில் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதில் 1200 பெண்களும் 300 ஆண்களும் இருக்கீங்க. ஸோ இப்போது நாம் எல்லாருமே ஜீரோ சுகர் ஃபேமிலி. அதனால் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தாராளமாக பதிவிடலாம். உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட்டையும் நான் தெரிஞ்சுப்பேன். ஸோ தாராளமாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுவேன். உங்கள் எல்லாருக்குமே வெயிட் லாஸ் ஆகும், அதை பற்றி நீங்கள் கவலையப்படாதீங்க. என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருப்பேன். அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், 100% வெயிட் லாஸ் ஆகும். நீங்கள் இப்போ தான் முதல் தடவை ஜீரோ சுகர் சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வெயிட் லாஸ் சேலஞ்சு டே 1 என்ன மாதிரி ஃபுட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்களோ, ஒரு 6 மணி இல்லை 7 மணி எப்போ வேணாலும் எந்திரிச்ச உடனே எல்லோரும் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கும். ஸோ அதனால் இந்த டீ காஃபியை கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணி வைக்கலாம். எப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு டீயோ காஃபியோ குடிக்காமல் நீங்கள் ஹாட் வாட்டர் குடிங்க. மிதமான சூட்டில் எம்டி ஸ்டமக்கில் சுடு தண்ணீர் ஒரு 100லேருந்து 200 ml நீங்கள் குடிக்கணும். ஸோ இது மாதிரி குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு டாய்லெட் போகிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். அடுத்ததாக உங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் ஒரு 8:30 to 9 o'clock. எல்லா நாளுமே இந்த டைமிங்கை ஃபாலோ பண்ண முடியாது. முடிஞ்ச அளவுக்கு இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ காலையில் 2 இட்லி இல்லைன்னா 2 தோசை எடுத்துக்கோங்க. அது கூட 2 முழு முட்டைகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து நான் வெஜிடேரியன். வெஜிடேரியனுக்கு நம்ம என்ன எடுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் அதே மாதிரி 2 இட்லி இல்லைன்னா 2 தோசை எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு கப் அளவுக்கு ஒரு கருப்பு சுண்டல் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ நான்வெஜ்ஜில் வந்துட்டு அதில் முட்டை இருக்குது, வெஜ்ஜில் வந்து முட்டைக்கு பதிலாக சுண்டல், கருப்பு சுண்டல் நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 11 மணி 11:30 டைமில் நீங்கள் காலையில் ஃப்ரூட்ஸ் ஏதாவது சாப்பிட்லாம். ஃப்ரூட்ஸ் வேண்டாம் அப்படிங்கும்போது நீங்கள் டீ காஃபி குடிக்கிற பழக்கம் அடிக்டாக இருந்தீங்க அப்படின்னா 11 மணி டைமில் நீங்கள் டீயோ காஃபியோ சர்க்கரையை குறைந்த அளவு போட்டு நீங்கள் டீ காஃபியை குடிச்சிக்கலாம். ஸோ நீங்கள் பெரிய கிளாஸில் குடிக்கிறீங்க அப்படின்னா அதான் ஹாஃப் டம்ளராக மாற்றிக்கிங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் டீ காஃபியை குடிக்கலாம். 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் லஞ்சு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னா, ஒரு 100 கிராம் ரைஸ் எடுத்துக்கோங்க. அது கூட சுரக்காய் பொரியல் ஒரு 200 கிராம் எடுத்துக்கோங்க. ஸோ சுரக்காய் பொரியல் மட்டுமே சாப்பாடு வச்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லை அந்த சாதத்துக்கு நீங்கள் சாம்பார் ரசம் ஏதாவது இருந்ததுன்னா மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிட்டு இந்த சுரக்காய் பொரியலும் நீங்கள் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ வெஜிடேரியனுக்கும் அதே தான், நான் வெஜிடேரியனுக்கும் இந்த சேம் ஃபுட்டு தான் லஞ்ச் நான் கொடுக்குறேன். அடுத்ததாக ஈவினிங் 4 மணிக்கு நாம் ஒரு ஆரஞ்சு பழம் எடுத்துக்கலாம். இந்த ஆரஞ்சு பழத்தை வந்துட்டு நீங்கள் ஜூஸாக பண்ணாமல் ஃப்ரூட்டாக முழுசாக அப்படியே சாப்பிட்டா ரொம்பவும் நல்லது. இரவு 7 மணி டைமில் நான் வெஜிடேரியன் அப்படிங்கும்போது ஒரே ஒரு முட்டை தோசை மட்டும் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு ஆம்லெட் எடுத்துக்கலாம். அது கூட அப்படியே வந்து வெஜிடேரியனுக்கு என்ன எடுத்துக்கலாம்னா ஒரே ஒரு ஆனியன் தோசை எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஆனியன் தோசையில் வெஜிடபிள்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா ஆனியனை வந்து அதிகமாக ஆட் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைனா ஆனியன் ஊத்தப்பம் மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். இரவு 8 மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் 9 மணி சாப்பிட்ற வரைக்கும் நீங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது நைட்டில். சப்போஸ் உங்களுக்கு பசிக்குது அப்படின்னா ஃப்ரூட்ஸ் ஏதாவது நீங்கள் சாப்பிட்டுக்குங்க. இரவு நேரத்தில் வாழைப்பழம் சாப்பிட வேண்டாம். ஃப்ரூட்ஸில் வந்து வாழைப்பழம் எப்போ சாப்பிட்லான்னா நீங்கள் காலையில் டைமு, மதிய டைமில் அது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நைட்டு தூங்க போகிற டைமில் வாழைப்பழத்தை அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. இரவு 8 மணிலேருந்து காலையில் 9 மணி வரைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 மணி நேரம் ஃபாஸ்டிங் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறீங்க. ஸோ இதே மாதிரி ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இந்த டயட்டில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். நாளையிலிருந்து இந்த டயட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு தெரியும் எத்தனை பேர் இந்த டயட்டை ஃபாலோ பண்ணுறீங்க, வெயிட் லாஸ் சேலஞ்சில் கலந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரிய வரும். ஸோ ரெகுலர் பேசிஸில் வீடியோவுக்கு லைக் பண்ணிகிட்டே வாங்க. இந்த 31 நாள் நீங்கள் இந்த வெயிட் லாஸ் சேலஞ்சில் கலந்துக்கிட்டு உங்களாலையும் வெயிட் லாஸ் பண்ண முடியும் அப்படிங்கன்னு நீங்கள் காட்டணும். உங்கள் மேலேயே உங்களுக்கு ஒரு ட்ரஸ்ட்டு வரணும். ஸோ எதுவுமே இந்த உலகத்தில் எல்லாமே சாத்தியம்தான் முயற்சி பண்ணால் அப்படிங்கிறத நான் நிரூபிக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் வீடியோவை நைட்டு இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் கண்டிப்பாக வீடியோ வரும். நீங்கள் பண்ணுற வேலை என்ன அப்படின்னா, நீங்கள் வீடியோவை பார்த்து வெயிட் லாஸ் பண்ணால் மட்டும் போதும், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். அப்புறம் உங்கள்கிட்ட ஒரு வெயிட் லாஸ் சேலஞ்சு ஆக்டிவிட்டி பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த ஆக்டிவிட்டி என்ன அப்படின்னா, நீங்கள் டே 1ல் என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வெயிட் லாஸ் சேலஞ்சு டே 2ல் நீங்கள் சாப்பிட்ட ஃபுட் எல்லாத்தையுமே வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஸோ அப்படி போடும்போது தான் தெரியும் நேற்று யார் யாரெல்லாம் என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு தெரியும். ஒரு சிலர் நான் டயட் சார்ட் கொடுத்த ஃபுட்டை பார்த்து நீங்கள் உள்ள ஜாயின் பண்ணி அந்த ஃபுட்டு சாப்பிட்ருப்பீங்க. இன்னும் ஒரு சிலர் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன், அந்த ஃபுட்டை பார்த்து நீங்கள் இதில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நேற்று என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டீங்க, அதாவது டே 1ல் என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டீங்க, காலையில் இதை சாப்பிட்டேன், மதியம் இதை சாப்பிட்டேன், நான் ஒரு ஸ்டெப்ஸ் நடந்தேன், அரை மணி நேரம் வாக்கிங் போனேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இந்த ஒவ்வொரு வீடியோக்கும் கீழே கமெண்ட் பண்ணணும். அதாவது டே 2ல் வீடியோவில் நான் சொல்லும்போது. ஸோ அப்போ தான் தெரியும் யார் யார் என்ன மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணியிருக்காங்க. ஸோ நாம் இன்னும் பண்ணாமல் இருப்போம், நாமளும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஃபேமிலி மாதிரி, ZERO SUGAR family. நீங்கள் உங்களுக்குள்ளேயே வந்து கமெண்ட் பண்ணிக்கிங்க, ஆன்சர் பண்ணிக்கிங்க. ஸோ இது மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிய வரும். ஸோ என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுக்கிறாங்க, ஓ இதை சாப்பிட்லாமா, ஓ அதை சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெயிட் லாஸ் ஆகுமா அப்படின்ட்டு. நான் கொடுக்குற டயட் சார்ட்டு இப்போ 1000 பேர் பார்க்கலாம், 10,000 பேர் பார்க்கலாம், 1,00,000 பேர் கூட பார்க்கலாம். ஸோ இது எல்லாருமே ஃபாலோ பண்ணுற மாதிரி சிம்பிளாக தான் டயட் சார்ட் இருக்கும். உங்களுக்குள்ளே நீங்களே மாற்றி மாற்றி பேசிக்கிட்டீங்க அப்படின்னா அது மூலமாக உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். அந்த ஃபுட்டையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். எனக்கு டயபெட்டிஸ் இருக்குது, பிசிஓடி, இர்ரெகுலர் பீரியட்ஸு, தைராய்டு இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது, எனக்கு ஒரு பர்சனல் டயட் சார்ட் இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற டீட்டெயில்ஸை எனக்கு Whatsappல் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணி பர்சனல் டயட் சார்ட் கொடுத்து உங்களுக்கு பர்சனல் ஃபாலோ அப் வேணும் அப்படின்னா அதையும் கொடுத்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு வெயிட் லாஸ் சேலஞ்சு டே 2ல் பார்க்கலாம். நீங்கள் எல்லாருமே வெயிட் லாஸ் சேலஞ்சு டே 1 கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதே மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் டயட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லோருக்கும் என்னுடைய பெரிய ஆல் the best. எல்லோரும் நல்லாயிருப்போம், ஆரோக்கியமாக இருப்போம். உங்களை மாதிரி யாராவது வெயிட் லாஸ் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ஜாயின் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணட்டும். ஸோ நாளைக்கு டே 2ல் வெயிட் லாஸ் சேலஞ்சில் பார்ப்போம். Thank you.